அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்கிற வரைக்கும் அவர் என்ன பண்ணுவாராம்? நியாயத்தை உண்மையாக வெளிக்கொண்டு வருவாராம். அப்போ ஒரு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, முறிஞ்சு போச்சு, அது இனிமேல் முடிஞ்சிச்சுன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த முறிஞ்சதை தொட்டாலே இனி என்ன நடக்கும்? இன்னும் முறியத்தான் செய்யும். ஆனா அதையே ஆண்டவர் என்ன பண்ணுவாராம்? நெறிந்த நாணலை முறியாமல் அவர் கைக்கு அது கரெக்டாக வரும். அவ்வளவு பக்குவமானவருங்க. இதான் அவர். நெறிந்த நாணலை முறிய விட மாட்டாரு. மங்கி எரிகிற திரி அது என்ன ஆகும்? கட்டாயமாக அணைஞ்சா போகும். அதை திரியை கொஞ்சம் தூண்ட போனாலும் அணைஞ்சிரும். சரி, கொஞ்சம் என்ன கம்மியாக இருக்கும்னு எடுத்துட்டு அணையாமல் ஊற்ற முடியுமா? அணைஞ்சிரும். ஆனால் ஆண்டவர் அந்த திரியை அணையாதபடி நடத்துவார். அதான் வாழ்க்கை இவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னு அநேகர் உங்கள் வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆட ஆரம்பிச்சிச்சு பையனு கொஞ்ச நாள்ல முடிஞ்சிரும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்களாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் வந்து அப்படியே அணைஞ்சிக்கிட்டா தானே இருக்குன்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கத்தக்க நல்லா அழகாக எரிய வச்சு காட்டிடுவார். வாய்ப்பே இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதனால தான் கிறிஸ்துக்குள்ள வந்த நிறைய பேரை சொல்லுகிற ஒரு வார்த்தை தானே, இவங்க இப்படி வாழ்வாங்கன்னு நாங்கள் நினைச்சே பார்க்கல, இவங்க இப்படி வருவாங்கன்னு நாங்கள் நினைச்சே பார்க்கல, இவங்கெல்லாம் இப்படி உண்மையா இவ்வளோ நியாயமா மாறுவாங்கன்னு நாங்கள் நினைச்சே பார்க்கல, இவங்களாம் இவ்வளோ பெரிய குடிவெறியிலேருந்து விடுதலை பெறுவாங்க நாங்கள் நினைச்சே பார்க்கல, இவங்களாம் இப்படி தீராத நெஞ்சுவிலிருந்து விடுதலை பெறுவாங்கன்னு நினைச்சே பார்க்கல, இவங்களாம் அந்த வறுமையை தாண்டி ஜெயிப்பாங்கன்னு நாங்கள் நினைச்சே பார்க்கல. நினைச்சு பார்க்காதத, யாருமே நினைச்சு பார்க்காதத கர்த்தரை நம்பி வருகிறவங்களுக்கு கர்த்தர் தருகிறாருங்க. அவர் நெறிந்த நாணலை முறிய விட மாட்டார், மங்கி எறிகிற திரிய அணைய விட மாட்டார். அதான் Jesus Christ.